வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RBL Bank. Subsequent குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 180ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 205ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் காட்டிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவாக இருக்குது. டெப்ட் to equity within the theoretical limit கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.67ன்னு இருக்குது. Very high volatility. இது Q4 result அப்படிங்கிறதுனால annualised profit and loss account, டென்டேட்டிவான profit and loss account announce பண்ணியிருக்காங்க. அதையும் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். இப்போ இது வந்து ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 43% குறைஞ்சு போச்சு. ரெவன்யூ 15.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் நல்லா குறைஞ்சு போச்சு. போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட 50% ப்ராஃபிட் மார்ஜினே குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 11.8ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 9 ரூபா. இதுவும் கிட்டத்தட்ட 50% நெருக்கி வந்து 50%க்கு குறைஞ்சிருக்கு இபிஎஸும். இவங்களுடைய கிராஸ் என்பிஏ பார்க்கும்போது 2.60ன்னு இருக்கு. இது லெஸ் தென் 3ங்கிறதுனால இது ஒரு நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் என்ஐஎம்ங்கிறது 4.4 இருக்கு. இதுவுமே வந்து நமக்கு நல்ல அட்வான்டேஜ் தான். மிச்ச பேங்கை கம்பேர் பண்ணும்போது 3, 3.5ன்னு பார்க்கும்போது இங்கே 4.4ங்கும் போது இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஆனுவலைஸ்டாக தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன், கன்சாலிடேட் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்களுடைய ரெவென்யூக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது ரீட்டைல் பேங்கிங் 49% இருக்கு. நான் ஹோல் நம்பர் மாத்திரம் தான் சொல்றேன், ஃப்ராக்ஷனை நான் சொல்லலை. அதுக்கப்புறம் ட்ரெஷரியிலேருந்து 29%ஆகவும் கார்பரேட் ஹோல்சேல் பேங்கிங்லேருந்து 20%ஆகவும் இருக்கு. அதே சமயத்தில் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ங்கிறது 52% ஹோல்சேல் பேங்கிங்ல இருந்தும் ட்ரெஷரியிலிருந்து 32%ஆகவும் அதர் பேங்கிங் ஆப்ரேஷன்ஸ்ல இருந்து 15%ஆகவும் இருக்கு. அப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட கோர் பேங்கிங்ல இருந்து இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இதுல வந்து நமக்கு காட்டுது. சரி, அது கீழே போய் செக் பண்ணும்போது பார்த்தோம்னா இந்த வருஷம் மார்ச் மாதம் 2025ல நெகட்டிவா போயிருக்கு ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் ரீட்டைல் பேங்கிங்ல இருந்து. ஸோ இப்போ ரீட்டைல் பேங்கிங் தான் கோர் பேங்கிங், அங்கேயே நெகட்டிவாக போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது கொஞ்சம் இந்த தகவலை நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்து வைக்கிறோம்.
இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டுங்கிறது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 76% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ 6.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க ரெவின்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னா 40 கோடி ரூபா, ஆனால் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 60 பைசா 60 பைசா இன்க்ரீஸ் ஆகி அதை 0.6 இன்க்ரீஸ் ஆகி 1 ரூபா 40 பைசான் இருக்கு. ஆனால் இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. அதனால கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக லீடு ஆகுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஆனால் இந்த இடத்துல குவார்டர்லி இபிஎஸ் உடைய லெவல் 60 பைசா இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால அதுக்காக கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு தென் சப்சிக்வெண்ட்டாக கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இவங்க ஏதாவது ஸ்பிளிட்டு போனஸ்ன்னு ஏதாவது போட்டிருக்காங்களாங்கிறத பார்ப்போம். இவ்வளோ தூரம் இபிஎஸ் குறையிறதுக்கான காரணம்னா அதை பற்றின எந்த தகவலும் இல்லை. ஆர்பிஎல் பேங்கிங்க்கு வந்து நம்மளோட ட்ரெண்ட் லைன்ல இருக்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து என்ன ஓட் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் டோட்டல் ஓட்டு வந்து 1080 வந்திருக்கு. Buy 76%, sell 14%, hold 8% அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்பிஎல் பேங்கிங்க்கு வந்து மோதிலால் ஆஸ்வால் வந்து டார்கெட் 220ன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பை ரேட் தான் கொடுத்துருக்குறாங்க. பை ரேட்டு டார்கெட் 220ன்னு கொடுத்துருக்குறாங்க. அனௌன்ஸ் பண்ண டேட்டு ஏப்ரல் 27, ஒரு நாள் முன்னாடி தான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி எம்கே அவங்களும் வந்து பை ரேட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. டார்கெட் 225ன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்க அனௌன்ஸ் பண்ண டேட்டு 26 ஏப்ரல். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.83% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 1.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல என்னன்னாக்க எம்எஃப் வந்து போன குவார்டர்ல 8.25% இறக்கிட்டு இந்த குவார்டருக்கு 2.8% வாங்கி வச்சிருக்கிறான். எஃப்ஐஎஸ் போன குவார்டருக்கு முந்தின குவார்டர் கிட்டத்தட்ட ஜூன் குவார்டர்ல வந்து 13% செல் பண்ணி வச்சுட்டு போன குவார்டர்லையும் 1.24 செல் பண்ணிட்டு டிசம்பருக்கும் இப்போ வந்து 1.04ன்னு இவங்க வந்து வாங்கி போட்டிருக்கிறாங்க. இவங்க செல் பண்ணதுக்கும் வாங்கினதுக்கும் ஒரு ரேஷியோ இருக்கான்னு பார்த்தோம்னா இந்த மூணு குவார்டருடைய ஹோல்டிங் பேட்டர்ன்ல அது நமக்கு இல்லை. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், book value 257, fair price 261, current price 205, fair price current ப்ரைஸோட ratio 0.7ன்னு இருக்கு. இது நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனாலும் சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் போன வருஷத்தை காட்டிலும் கிட்டத்தட்ட 50% குறைஞ்சிருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இது வந்து இதுக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா இன்னும் கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது, ஏன்னா ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம் குள்ள போயிடலாம். 11.8ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 2.95.
இந்த 2.95 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது எக்ஸிட் ஆக போகிறது 5.8, ஆனால் நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிடைக்கிறது 2.9. அப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேருந்து டிக்ரிமெண்டல் ட்ரெண்டு சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு இல்லாமல் சப்சிக்வெண்ட்டாக டிக்ரிமெண்டல் ட்ரெண்டு தான் இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஆக்சுவல் ரிசல்ட்டும் இந்த ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனை ஒட்டியோ இல்லாட்டி Q4 வந்து 1.4 இருக்கிறாங்க, அதை ஒட்டியோ வந்துச்சுனாக்கா கரெக்ஷன் வர்றது, கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டுன்னு பார்க்குறோம். அதே சமயத்தில் எக்ஸிட் ஆக போகிற 5.8 ஒட்டி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவங்க வந்து புல்லிஷ் மூவ்மெண்ட்ல இருக்காங்களான்னா புல்லிஷ் மூவ்மெண்ட்ல இல்லை, பெரிஷ் மூவ்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்கிறாங்க. அதுலேயும் டாப் எட்ஜில் தான் இருக்கிறாங்க. இப்போ பெரிஷ் மூவ்மெண்ட்டு நம்ம எடுக்கும்போது கிட்டத்தட்ட 130லேருந்து 206ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு. 206 இவங்க மேலே உடச்சு போகும்போது இன்னொரு நமக்கு வந்து ஒரு 50 பாயிண்ட்னா 250 உடச்சு போகும்போது இவங்க வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டோடைய lower part of the edge touch பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து நம்ம அதோட ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம அடுத்தடுத்த குவார்ட்டர்ல நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் மார்க் பண்ணியிருக்கிறது S4ல இருந்து S1 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ப்ரைஸை ஓவர் வியூ பார்த்துருவோம். S4ங்கிறது 80லேருந்து 100, S3 149லேருந்து 179, S3க்கும் S2க்குமான மிட் பாயிண்ட் 196லேருந்து 231, S2 251லேருந்து 292, S1 390லேருந்து 445. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இபிஎஸ் குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் வந்து குவார்டர்லி இபிஎஸோட டிடிஎம்மும் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதனால இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா S3 வரைக்கும் நல்லா சப்போர்ட் எடுத்துக்கிறான். ஆல்ரெடி 2024 S4 வரைக்கும் போனவன் கீழே வந்து S3ல சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ லைட்டா டேர்ன் ஆயிட்டு இருக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடைச்சு S2 உடைச்சா அப்படின்னு சொன்னா S1க்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா S4ல திருப்பி வந்து S4 வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா பேங்க்னு பார்க்கும்போது புக் வேல்யூக்கு கொஞ்சம் நம்ம வந்து வெயிட்டேஜ் கூட கொடுக்கறதுனால இவன் வந்து S3 and S2 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து ஒரு சைட்வேஸ் போக போறானா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா Q1 Q2 result எல்லாம் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் திருப்பி மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நமக்கு பார்வையாக இருக்கு. அந்த வகையில ரிசல்ட்டை வந்து இவன் வந்து எக்ஸிட் ஆக போற அஞ்சு புள்ளி அந்த ஃப்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய பாயிண்ட் ஒட்டி அவன் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட்டாக இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி இல்லாத பட்சத்துல இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்தால் 80 to 100க்கான சப்போர்ட் எடுக்கக்கூடிய பாயிண்டாகவும் இருக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.